வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அதானி பிரச்சனை நாட்டில் இன்றைக்கி பாராளுமன்றத்தை கூட்ட விடாமல் பெரிய பிரச்சனை. ராகுல் காந்தி அதானியை கைது பண்ணணும், உள்ளடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிண்டன்ஸ்கிற ஒரு பத்திரிக்கை அவருடைய ஷேரை அவராக கூட்டுறதுக்காக பலவிதமான குல்முல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு சொன்னோன்னு இங்கே போன தடவை பாராளுமன்றமே கூட்டத்தோடு நடக்கவே விடலை. அதாவது பாராளுமன்றத்துக்கு முன்னாடி ஜனவரியில் நடத்த விட மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் அதானிக்காகத்தான் பிரதமராக இருக்கே, நாட்டு மக்களுக்காக பிரதமராக இல்லை அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வானத்துக்கு பூமிக்கும் அது இதுன்னு குதிச்சு கடைசியில் அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. இப்போ என்னடான்னு கேட்டாக்கா, அதானி வந்து சூரிய மின்சாரத்துக்கு தயார் பண்ணுறதுக்கு அரசு அதிகாரிகள்கிட்டலாம் லஞ்சம் கொடுத்து இங்கே கொண்டாந்து ரூபா அரசு இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அதை உரிமை வாங்கி வச்சு தொழில் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காக்காரன் அவன் ஒரு குற்றச்சாட்டை சொல்ல இங்கே கிளம்பிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் நேற்றெல்லாம் பாராளுமன்றமே நடக்கலை. பெரிய எங்கே பார்த்தாலும் போராட்டம் அது இதுமா நடந்துக்கிட்டே இருக்குது. அதானியை கைது பண்ணாத்தே நான் வீட்டுக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி ஒரே பிடிவாதத்தில் இருக்கார். நான் கேட்குறது, பாராளுமன்ற கூட போகிற நேரத்திலேயே அமெரிக்காக்காரன் அதானியை பற்றி ஒரு செய்தியை, தவறான செய்தியை அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கானே, என்ன காரணம்? இது எங்களுக்கு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. போன தடவை இப்படித்தான் சொன்னீங்க, கிண்டஸ் பத்திரிக்கை சொல்லிட்டேன், அதாக்கு இதாக்குன்னு சொல்லிட்டு நாட்டில் உள்ள 12 லட்சம் கோடியில் 6 லட்சம் கோடி 7 லட்சம் கோடி நஷ்டமாக போச்சு. இப்போ என்னடாங்க, பாராளுமன்ற கூட்டத்தோட நடக்க போகுது. இப்போ மழைக்கால கூட்டத்தை நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அதானி பண்ணாரு, அந்த மாதிரி அதானி பண்ணாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளப்பி கிளப்பி உரியல. என்ன அதானிக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்போ அமெரிக்காக்காரன் அதானிக்கு உனக்கு என்ன, ஏன் என்ன காரணம்? நான் சொல்கிறேன், உலக அளவில் இருக்கக்கூடிய 220 நாடுல அதானி எல்லா நாட்டிலையும் போட்டி ஓட்டு நிலக்கரியை ஏலம் எடுக்கிறாரு. நிலக்கரி ஏலம் எடுக்கிற பார்த்தான சூரிய ஒளி மின்சாரத்தை போட்டி ஓட்டு கொடுக்குறாரு. வேறு நாடுகளில் அமெரிக்காக்காரன் நிறுவனத்திலேயே அமெரிக்காரன் எடுக்க முடியல டெண்டரில். ஆஸ்திரேலியாவில் தொழில் பண்ணுறாரு, நிலக்கரி ஆஸ்திரேலியா தொழில் பண்ணுறாரு, தென்னாப்பிரிக்காவில் தொழில் பண்ணுறாரு, சீனாவில் தொழில் பண்ணுறாரு, இங்கிலாந்தில் தொழில் பண்ணுறாரு. எல்லா நாட்டிலையுமே உலக லெவலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டெண்டரை போல அதானி தான் எடுத்து நடத்துறாரு. இதனால உங்களுக்கு பிடிக்கல. ஆகா, உலக அளவில் இந்தியாவில் ஒரு பெரிய நிறுவனம் உலக லெவலில் எல்லாத்தையும் தூக்கி அடித்து அவன் டெண்டர் எடுத்து நடத்துறானே அப்படிங்கிற உங்களுக்கு பொறாமைன்னு சொல்றேன் நான், உங்களுக்கு கோபம்னு சொல்கிறேன். அந்த கோபத்தை தீர்க்கிறதுக்கு தான் இப்போ இந்திய அளவில் பாராளுமன்றம் கூட போகிற நேரத்திலேயா நீங்கள் ஒரு அறிக்கையை அதானி மேலே குறி வச்சு நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்க. நான் சொல்கிறேன், உங்கள் நிறுவனம் எத்தனை நாடுகளை தொழில் நடத்துகிற, எங்கள் நாடுகளை எத்தனை நிறுவனத்தை நீங்கள் தொழில் நடத்துறீங்க. உங்கள் நாட்டில் பாராளுமன்றம் கூட போகும்போது நாங்கள் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறதா? எங்கள் அதிகாரிகளுக்கு 10,000 கோடி லஞ்சம் கொடுத்தேன், 20,000 கோடி லஞ்சம் கொடுத்தேன், இப்படி நாங்கள் கிளப்பி விடவா? அங்கே உங்கள் பாராளுமன்றத்தில் வெடிக்கும்ல, உங்களுக்கு வலிக்கும்ல. அப்புறம் இதை ஏப்ப அதானியை மட்டும் குறி வச்சு தாக்குதல் நடத்த வேண்டிய அமெரிக்கா காரணம் என்ன? வேற நாட்டில் சொல்ல காணா, வேற இங்கே ஆஸ்திரேலியாவில் தொழில் பண்ணுறாரு சொல்ல காணா, தென்னாப்பிரிக்காவில் தொழில் பண்ணுறாரு சொல்ல காணா, இங்கிலாந்தில் தொழில் பண்ணுறாரு சொல்ல காணா. என்ன காரணம் சொல்லி உனக்கு அவருக்கு என்ன இருக்கு? அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மதிப்பை இந்தியாவில் ஒரு பெரு நிறுவனங்கள் போட்டி ஓட்டு முன்னேறத உங்களுக்கு வைத்தறிச்சலா இருக்கு, உங்களுக்கு கோபமா இருக்கு. அதை கோபத்தை தணிக்கிறதுக்கு தான் தேவையில்லாம பாராளுமன்றம் கூட போகும்போதா ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறியா நினைக்கிறேன் அதானி மேல. இது என்ன இங்க உள்ளே சொன்னா நம்ப மாட்டேங்கிறேன். அமெரிக்காக்காரன் பத்திரிக்கை சொல்லிட்டேன், அமெரிக்காக்காரன் பத்திரிக்கை சொல்லிட்டேன், அமெரிக்காக்காரன் பத்திரிக்கை எது சொன்னாலும் நம்புவியா? நான் கேட்கிறேன், எது சொன்னாலும் அமெரிக்காக்காரன் சொன்னா நம்பிடுவியா? இங்க உள்ளவே பேச்ச களியா, இங்க உள்ள பேச்சக்கல் உடனே இது சம்பந்தமா இங்க தமிழ்நாடு பேர் அதுல இருக்கியா ஊழல் பட்டியல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ராமதாஸ்ட ஸ்டாலின்கிட்ட கேட்கும்போது ராமதாஸ் கேட்குறாரே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க அவருக்கு என்ன வேலைன்னு அவர் சொல்லிவிட்டார் ஒரு வார்த்தையை. அவர் சொன்ன உடனே இவர் ராமதாஸ் உடனே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு என்ன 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 என்னை சாதாரண ஆள் மாதிரி போக்குவரத்தில் உள்ள மாதிரி என்னை சாதாரண தூக்கி எறிகிறார் முதலமைச்சர் அப்படின்னு அவங்க நேற்று பூரா போக்குவரத்தில் இவனு கோர்ட்டுக்கு திண்டிவனம் அங்கே இங்கேன்னு சொல்லி அவன் ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சருக்கு இது தேவையில்லாத வேலை. ஆனால் நீங்கள் திட்டமிட்டுதே இதை வார்த்தையை கொடுத்துருக்கேன்னு நான் சந்தேகப்படுறேன். ஏன்னா அவருக்கு என்ன வேலைன்னு எந்த கட்சி முதலமைச்சர் எந்த கட்சியும் சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன காரணம்? உங்களுக்கு வைத்த வலி இருக்குது, உங்களுக்கு இப்போ தலைவலி வந்துருச்சு. ஏன்னா திருமாவளவன் விஜய்கிட்ட போகிறாரு, பேச்சு வருது. ஏன்னா விஸ்வரூப தரிசனத்தை பழனியில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டார். அதுலேருந்தே உங்கள் மனசேல இப்போ என்ன நினைக்கிறீங்க? நான் திருமாவளவனை அமுக்கிறதுக்காக ராமதாஸை கலப்பி உரிய நினைக்கிறேன், வளர்த்து உரிய நினைக்கிறேன். ராமதாஸை நீங்கள் எப்படி வளர்த்து விட முடியும்? அது அழிஞ்சு போன கட்சி. செத்தவனை உயிர் உருவாக்க முடியுமா? செத்த பணத்துக்கு ரத்தம் எத்தனை ஏறுமா? அது கட்சி, அந்த கட்சி முடிஞ்சு போச்சு. அந்த கட்சியை நீங்கள் எப்படி வளர்த்து விட முடியும்? திருமாவளவனை அமுக்கிறதுக்காக ராமதாஸை பெரிய ஆளாக்குறீங்களாக்கும். நீங்கள் எத்தனை பேரை பெரிய ஆள் ஆக்கியிருக்கீங்க? இது சூது இருக்கு. இது அதானிக்கு உண்டான பிரச்சனையை கோர்த்து விட்டு இது அரசியல் ரீதியாக நீங்கள் பிரச்சனையை கிளப்ப பார்க்குறீங்க. இதைத்தான் நான் சொல்றேன். இப்போ என்ன, இப்போ எதுக்கு அவருக்கு என்ன வேலை நீங்கள் எப்படி சொல்லலாம்? நாங்கள் இது வேணும்னே திட்டமிட்டு ஒரு போராட்டம் வைக்கணும், அவர் பேர் வரட்டும், திருமாவளவன் பேர் அமுங்கட்டும், விஜய் பேர் அமுங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இல்லை இருக்கு. நீங்களே இப்போ என்ன சொன்னீங்க பாராளுமன்றத்தில்? நாட்டு மக்களுக்கு அவர் பிரதமர் போட்டியிடல, அதானியை பணக்காரனாக்குறதுக்கே போட்டியிடறாரு நீங்கள் சொன்னீங்களா சொல்லலையா? அப்புறம் அதானிக்கு தூத்துக்குடியில் துறைமுகத்தை 2 துறைமுகத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. சரக்கு ஏற்றி இறக்குறதுல நீங்கள் தானே கொடுத்துருக்கீங்க, எப்போ கொடுத்துருக்கீங்களா? அப்போ உங்களை சொல்கிறேன் நான், அதானியை மேலும் பணக்காரனாக்குறதுக்கு தான் ஸ்டாலின் முதலமைச்சராக வந்திருக்காரு. நான் சொல்கிற எவ்வளோ நேரம் ஆகும்? இது சொல்ல முடியுமா? ஏன் என்ன காரணம்னா, இந்தியாவில் பெரும் பணக்காரனை வளர்த்து பாதுகாத்துக்கிட்டே வரணும். அதை பார்த்துக்குங்க. இந்தியாவில் வறுமை ஒழிக்கணும்னா பெரும் பணக்காரன் நிறைய பேர் உருவாகணும். உருவாகின பணக்காரனை போத பாதுகாக்கணும். அதை சொல்லுங்க. நிர்வாகத்தில் முன்பின் இருக்கத்தே செய்யும். அங்கே 10 வாங்கினேன், அங்கே 20 கொடுத்தேன், அப்படி வரத்தையும் செய்யும். இது இருந்தாத்தே இதெல்லாம் தொழில் நடத்த முடியல, நடத்த முடியாது. யதார்த்தமாக நான் சொல்கிறேன். அதுக்காக அது பூரா சரின்னு நான் சொல்லலை, தப்பு பூரா நான் சரின்னு பேசலை. ஏறக்குறைய முன்பின் இருக்கத்தே செய்யும். நாடுன்னு இருந்தால், தொழில் இருந்தால் ஏறக்குறைய நெட்டையாக குட்டையா சில நெழுவு சுருவா வளைஞ்சுதான் போறாப்புல இருக்கும். இது ஒரு நேரம் சொன்னாங்க, விஜய் மல்லையாவுக்கு நீங்கள் எப்படி எம்பி சீட்டு கொடுத்தீங்க? காங்கிரஸ்காரன் நான் கேட்குறேன். இன்றைக்கு ராகுல் காந்தி வானத்துக்கு பூமி குதிக்கிறீங்களே பாராளுமன்றத்தில், விஜய் மல்லையாவுக்கு நீங்கள் எப்படி எம்பி சீட்டு கொடுத்தீங்க? என்ன காரணம்? அவர் உங்களை கேட்டாரா? என்ன சொல்லு? நீயாவே கொடுத்தா? அவர் காங்கிரஸ் கட்சியா? நீங்கள் என்ன அர்த்தத்தில் அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்க? என்ன காரணம்? ஒரே பேச்சுட்டேன். இவர் போய் எம்பி ஆகிறியாருன்னு கேட்க, ஆமாம் எம்பினா அப்போ ஆகும் அப்படின்னு விஜய் மல்லையா சொல்ல, விஜய் மல்லையா சொன்ன உடனே டக்குன்னு சரிப்பா அப்படின்னு சொன்ன 100 கோடி ரூபா செக்க போட்டு சோனியா காந்தி டேபிள் வச்சுட்டு வந்துட்டார் அவர் வாட்டுக்கு டக்குன்னு. அந்த 100 கோடி ரூபா வாங்கிட்டு நீங்கள் அவருக்கு எம்பி பதவி கொடுத்தீங்க விஜய் மல்லையாவுக்கு. இன்னைக்கு அவருக்கு நாடை விட்டு ஓடுற அளவுக்கு இருந்துச்சு. காசு வாங்கினல அவன் பாதுகாரு, அப்புறம் ஏன் காசு வாங்குற? ஏன் காசு வாங்குற? பாதுகாக்க முடியாது, ஏன் காசு வாங்க? இப்போ தேர்தல் நிதி வாங்கியிருக்கீங்களா இல்லையா? அதானிட்ட, கௌதம் அதானிட்ட காங்கிரஸ் கட்சி காசு வாங்கிக்கியா இல்லையா? ராமதாஸ் காசு வாங்கியிருக்கியா இல்லையா? எனக்கு எல்லாம் தெரிஞ்சாகணும். எல்லாரும் காசு வாங்கிட்டே பண்ற? காட்டையும் 5 ரூபா 10 ரூபா நன்கொடை வாங்குறது இல்லை, உறுப்பினர் சீட்டுக்கு காசு வாங்குறது இல்லை. எந்த வேலையும் உங்களுக்கு எப்படி காசு ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு நான் கேட்குறேன். ஒருத்தனுக்கு 300 கோடி, 400 கோடி, 1000 கோடி, 2000 கோடி வேணுமே, அதெல்லாம் எப்படி கொடுப்ப நீ? இந்த மாதிரி தொழில் பண்ண நெட்ட வேண்டாம் வாங்கினாத்தே கொடுக்க முடியும், நீ நடத்த முடியும். அதுக்கு சில நெளிவு சுழிவு இருக்கத்தையும் செய்யும். இதுக்குள்ளேலாம் போய் ஆழமா போய் அமெரிக்காக்காரன் சொல்லிட்டேன், ரஷ்யாக்காரன் சொல்லிட்டேன், சீனாக்காரன் சொல்லிட்டேன்னா இந்திய பணக்காரன் ஒருத்தர் உலகளாவே வளர்ந்து வர்றதுல உலக நாடுகளுக்கே பிடிக்கல. அது ராகுல் காந்திக்கே அரசியல் பண்ணுறீங்களா நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு?
இதை ஒத்துக்கிற முடியாதுப்பா, இது நல்லது இல்லை. ராகுல் காந்திக்கே கட்சி வச்சு நடத்துறதுக்கு நல்லது இல்லை. அதை பார்த்துங்க, நியாயமா பேசுங்க. நீங்க எவ்வளவு பேசுறாலும் நீங்க தேர்தல் அதான்ட்ட வாங்கவே இல்லையா? தேர்தல் வாங்கினீங்களா இல்லையா? பெரும் பணக்காரனை முதல் பாதுகாத்துக்குங்க, அதை பார்த்துங்க. ஏன்னா எதுக்கு நான் அதை அழுத்தமா திருத்த சொன்னேன்னா, டொக்கோமோ அந்த நேரத்தில் டாட்டாக்காரன் 25 ரூபாய்க்கு நாள் முழுவதும் பேசலாம்னு போட்டேன். ஒரு காலுக்கு 1 ரூபா. அப்போ நாள் முழுவதும் 25 ரூபா அந்த நான் தரேன் போட்டுக்கிட்டேன். அவனால தான் தொலைத்தொடர்பே வளர்ந்துச்சு, செல்போனே வளர்ந்துச்சு தெரியுமா? எவ்வளோ நாங்கள் டாட்டா டொக்கோமோதே வாங்கி வாங்கி பேசுவோம். அப்போ வளர்ந்துச்சு. 2001 2000ல் அழகான ஸ்கீம் கொண்டு வந்தேன் ரிலையன்ஸ்காரன். போனை வச்சுக்க, காசை பைய பைய கட்டுன்னு கொடுத்தேன். கோயம்புத்தூர்ல வாங்காத வீடு இல்லை, வாங்காத ஆள் இல்லை, எல்லாத்தையும் வாங்கினாங்க. அப்போ அதெல்லாம் இருந்த கிடந்தே இன்னைக்கு உள்ள எல்லார் கையிலும் உங்களுக்கு செல்போன் இருக்கு. இப்படிலாம் இருந்த கிடந்தே பணக்காரனை நம்ம வளர்க்கணும், பணக்காரனை பாதுகாக்கணும். அது நாட்டுக்கு தான் நன்மை, அவனுக்கு நன்மை இல்லை. எல்லாத்துக்கும் ஏழை எளியவங்க திருப்பி வந்து சேரப்போகுது, திருப்பி நாடு வளரப்போகுது. அதனால தேவையில்லாமல் அதை அரசியலாக ஆக்க வேணாம். அதானியை இந்திய சர்க்கார் காப்பாற்றணும். இவங்க பேரெல்லாம் தூக்கி எறிங்க, இவங்க பேச்செல்லாம் தூக்கி.